சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, சகோதரிகளே, சகோதரிகளே, மீண்டும் Ariyaasanam நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றும் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, ஊடக ஆளுமை என்றால் மிகையாகாது. நிறைய ஊடகத்திலே நீங்கள் இவரை கண்டிருப்பீர்கள். சகோதரர் Rismi அவர்கள் இன்று கலையகத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை நேரடியாக நிகழ்ச்சிக்குள் அழைத்து செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரர் Rismi அவர்கள் இம்முறை மாநகர சபை உள்ளூராட்சி தேர்தலிலே மயில் சின்னத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய மேயர் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். எனவே அவர் மேயரானால், Kolannawa பிரதேசத்திலே Kolannawa நகர சபைக்கு மேயரானால் அவர் என்ன செய்வார், எப்படியான காரியங்களை செய்ய போகிறார், ஏன் அரசியலுக்கு வந்தால், ஏன் அந்த கட்சியை தேர்ந்தெடுத்தால் என்ற பல விஷயங்களை நாங்கள் இன்று கலந்துரையாட இருக்கிறோம். ஆம், சகோதரர் Rismi அவர்களே, நீங்கள் ஊடகவியலாளர் எல்லோருக்கும் தெரியும்.
சரி,
ஆனால் விளங்குவதற்காக வேண்டி யார் இந்த Rismi மக்களுக்கு சொல்லுங்கள்.
நிச்சயமா ஊடகவியலாளர், சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஹைதர் ஷேக் மௌலவி என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர். என்னை நேர்முக வர்ணனை செய்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹ் உங்களுக்கும் வாழ்க்கையில் பரக்கத்தை செய்ய வேண்டும். ஆனந்த கண்ணீரோடு நான் சொல்கின்றேன். உண்மையிலே Rismi யார் என்பது அந்த வினாவிற்கு மன்னாரிலே அபு ஹனீஃபா என்பவருக்கு ஒரு மகனாக மர்ஹூமா ஜீனத்துல் முனவரா என்ற அந்த கருவிலே உற்றவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இடப்பெயர்வின் காரணமாக தமிழீழ விடுதலை புலிகளால் புத்தளம் அகதி முகாம்களிலே வாழ்ந்து அதனைத் தொட்டு பேராதனை பல்கலைக்கழகத்திலே ஒரு பட்டதாரியாக, ஐசிபிடி கேம்பஸிலே ஒரு மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பட்டதாரியாக, பன்னிரண்டு பதிமூன்று வருடங்கள் தேசிய தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வாசிப்பாளனாக, அதுபோல் சக்தி டிவியிலே மூன்று வருடங்கள் செய்தி வாசிப்பாளனாக, இதையும் மீறி தேசிய அறங்கலைகள் பேரவைகள் அதிலே ஸ்ரீலங்கன் பிளானிங் சர்வீஸ், அதாவது ஒரு திட்டமிடல் பிரிவிலே உதவி பணிப்பாளராக கடமையாற்றி இன்று அரசியலுக்குள் இந்த முஸ்லிம் சமூகத்திற்காக மற்றுமொரு அதிகாரம் தேவை என்பதற்காக மக்களிடம் இப்போது வந்திருக்கின்றேன்.
ஆம், உண்மையிலே நீங்கள் சிரேஷ்ட ஒரு ஊடகவியலாளர். பல பிக் ஸ்கிரீன்களில் உங்களை பார்க்க கிடைத்திருக்கிறது.
நிச்சயமா
ஆம், நீங்கள் உங்களுடைய அரசியல் பயணம் உண்மையிலே நீங்கள் சமூகத்தை நோக்கி சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அரசியல் கொடுத்திருக்கிறீர்கள். ஏன் நீங்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை தேர்ந்தெடுக்க, ஊருக்காரர் என்பதற்காகவா அல்லது வேறு நிறைய கட்சிகள் இருக்கின்றன, மக்களுடைய மக்களுடைய அலை மோதி ஒரு பக்கம் அலையோடு அலையாய் அடித்து செல்கின்ற கட்சிகள் எல்லாம் இருக்கின்றன, இவைகளை விட்டுவிட்டு ஏன் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அவர்களை தேர்ந்தெடுத்தீர்கள்? ஊருக்காரர் என்பதற்காகவா அல்லது வேறு நோக்கங்கள்?
நிச்சயமாக ஹைதர் அலி அவர்களே, உங்களுக்கு தெரியும், ஊர்க்காரர் என்பதை விட எந்த கட்சி தூய்மையான கட்சி, எந்த கட்சியின் மூலமாக பயணித்தால் இந்த முஸ்லிம் சமூகத்தின் விமோசனம், இலட்சியம், தூரநோக்கு சிந்தனைகள் என்பவற்றை ஆய்வு ரீதியாக முடித்ததன் பிற்பாடுதான் அகில இலங்கை மக்கள் காங்கிரசிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், மறைந்த டாக்டர் கலீல் அவருக்கென்று ஒரு அரசியல் கட்சி எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், இந்த சமூகத்திற்கு எந்த கட்சி மூலமாக விமோசனமும் பிரயோசனமும் இந்த கட்சியின் மூலமாக இந்த சமூகம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டுமோ அப்போது அவருடைய அரசியல் சாகச வித்தையை காட்டினார். அரசியல்வாதி என்பது பொய் பிரட்டல்கள் என்பதை விட்டு எந்த பக்கம் அலை அடிக்கின்றதோ இந்த சமூகத்திற்கான அலை, அவர்களுக்கான கட்டிடங்களாக இருக்கலாம், உரிமைசார் பிரச்சனைகளாக இருக்கலாம், அவர்களுடைய ஏனைய சட்டம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம், எந்த அரசாங்கத்தினுடைய பிரதிபத்திய விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதோ அதன் பின்னால் செல்கின்றவன் தான் சாணக்கியமான தீர்க்க தரிசனமான அரசியல்வாதி என்று மறைந்த தலைவர் மர்ஹூம் அஷ்ரப் இந்த நாட்டிற்கும் இந்த சமூகத்திற்கும் வசியத்தாக விட்டு சென்றார். அதனை நான் ஆய்வு செய்தேன். அந்த தலைவனுடைய பாசறையில் வளர்க்கப்பட்டாலும் எங்களுடைய இந்த தலைவனை நாங்கள் இனம் கண்டிருக்கின்றோம். இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய இனப்பிரச்சனைகள் சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்ட பொழுது இப்போது சொல்கின்றார்கள் சொப்பின் பேக் கதையை சொல்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்ஷ அம்பாந்தோட்டிலிருந்து சொப்பின் பேக்கோடு வரவில்லையா? நான் கேட்கின்றேன். அனுரகுமார திசாநாயக்க தம்புத்தேகமையிலிருந்து வருகின்ற பொழுது ட்ரெயினில் வரவில்லையா? நான் கேட்கின்றேன். ரவுஃப் ஹக்கீம் கார்னிவல் ஐஸ்கிரீமை வைத்து அரசியல் செய்கின்றார் என்று சொன்னால் சொப்பின் பேக்கோடு அவர் வரவில்லையா? களிமா சொன்ன ஒரு முஸ்லீம் ரிஷாட் பதியுதீன் நோன்பு பிடிக்கின்ற நேரத்திலே, நோன்பு நேரம் சஹருடைய நேரத்திலே சிறைவாசம் பிடித்தார்கள் ஈஸ்டர் அட்டாக்குக்காக. இறுதியிலே பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய உடம்புகள் புல்லரிக்கின்றது. பாராளுமன்றத்தில் ஒரு விடயத்தை கூறினார், இந்த தாக்குதலோடு நான் தொடர்பிருந்தால் எனக்கு மரண தண்டனையை தாருங்கள் என்று சொன்னார். சத்தியமிட்டு கூறினார். அனைத்தும் புஷ்வானமாகியது. டாக்டர் ஷாஃபினுடைய விவகாரத்தை வைத்தார்கள். ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா அஹ்னப் அஸ்மின், அண்மையிலே ஒரு மற்றும் ஒரு குத்தலாட்டி ஒரு கேவலம் கெட்ட ஒருவரை பார்த்தேன், ஐயூப் அஸ்மின் சகோதரர் ரஸ்மின் அவர்களுக்காக என்று ஒரு பூதத்தை கொடுத்திருக்கின்றார். ரஸ்மின் செய்தது இந்த சமூகத்திற்காக ஆர்ப்பாட்டம் செய்தார்.
ரஸ்மின் சகோதரர் ரஸ்மின் செய்தார், இந்த சமூகத்திற்காக குரல் கொடுத்தார். ரஸ்மினை சீண்டுவதற்கு, சகோதரர் ரஸ்மின் சார்ந்த அந்த குழுவை சீண்டுவதற்கு டிஎன்ஏ போட்ட பிச்சையை எடுத்துக்கொண்ட ஐயூப் அஸ்மின் அசைலம் தேவைக்காக நீங்கள் உங்களுடைய செய்திகளை ட்ரெண்டாக்குகின்றீர்கள். இவரை பற்றி நான் பேச மாட்டேன், இருந்தாலும் சமூகம் வெளிப்படையாக கூற வேண்டும். நீங்கள் எல்லாம் ஒரு உலமா? மறுமுறையிலே ரிசி முஃப்திக்கு கல்லறிகிறார்கள். என்னப்பா அவங்களுடைய திண்ட சோத்திலே மண்ணள்ளி போட்டார்களா? அரசியல் காலங்கள் வருகின்ற பொழுது தான் ட்ரெண்டாக வேண்டும் என்பதற்காக ஜுப்பாக்களையும் தாடிகளையும் வைத்துப்பட்டு நவுது பில்லாஹி மின்னா, அல்லாஹ் இவர்களை பாதுகாக்க வேண்டும். அல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள். இவர்களை விமர்சிப்பதற்கு சிரேஷ்ட ஊடகவியலாளர் மௌலவி ஹைதர் அவர்களே எந்த அத்திராஜாவுக்கும் இடமில்லை என்பதை நாங்கள் கூறுகின்றோம். அரசியல் செய்யுங்கள், நீங்கள் பரவாயில்லை, உங்களுடைய வீடுகளில் செய்யுங்கள், உங்களுடைய நகரத்தில் செய்யுங்கள், தேசிய அரசியல் நீரோட்டத்திலே நீங்கள் வென்று காட்டுங்கள். ஆனால் முஸ்லிம் தலைவர்களை விமர்சிக்காதீர்கள். முஸ்லிம் தலைவர்கள் ஏதோ ஒரு வகையிலே முஸ்லிம் சமூகத்திற்கு பேசியிருக்கின்றார்கள். அன்று டாக்டர் கலீல் தொடக்கம் வாப்புச்சி மரைக்கார், இவர்கள் உட்பட பதியுதீன் மஹமூத், மர்ஹூம் அஷ்ரஃப், இவர்கள் உட்பட ரிஷாட் பதியுதீன், அது மற்ற தலைவர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு வழியிலே அட்லீஸ்ட் ஒரு முள்கல்லையாவது, அதாவது ஏதோ ஒரு பில்டிங்கையாவது கட்டியிருப்பார்கள். காரணம், இந்த சமூகம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களை இன்று தாக்குகின்றார்கள். காரணம், முஜிபுர் ரஹ்மான் இந்த சமூகத்திற்கு பாராளுமன்றத்திலே மும்மொழிகளிலும் பேசக்கூடிய திறமை கொண்ட ஒரு அரசியல்வாதி. நான் யாருக்காகவும் வாக்கு பிச்சைக்காக நான் பேசவில்லை, யதார்த்தத்தை பேச வேண்டும். இந்த மாற்றம் டிவி ஊடாக மாற்றம் வர வேண்டும், இந்த தொலைக்காட்சி ஊடாக. ஹைதர் அலி மௌலவி உங்களுக்கு தெரிந்திருக்கும், அரகல போராட்டத்தின் மூலமாக இந்த நாட்டிலே கோட்டாபய ராஜபக்சே விரட்டி அடித்தது போன்று இப்போது பிடிஏயை நீக்குகின்றோம் என்று வந்த அனுரகுமார திசாநாயக்க சகோதரர் ருஷ்டியை உள்ளே தள்ளினார். நேற்று மூன்று நாள் சுற்று நிருபம், நீதியமைச்சருடைய சுற்று நிருபம் வருகின்றது. ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட மரணித்த பிள்ளைகளை போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டுமாம். அல்லாஹு அக்பர், உங்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஜனாசாக்களில் கை வைத்த கோட்டாபா எவ்வாறு வீடு சென்றாரோ இந்த ஐந்து வயதில் நீங்கள் கை வைத்திருக்கின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வீடு செல்கின்ற காலம் வெகு விரைவில் இல்லை. இது சேலஞ்ச், இது சத்தியம். மக்கள் போராட்டம் என்பது மக்கள் பாதைக்கு இறங்கினார் என்று சொன்னால் நீங்கள் தாக்கு பிடிக்க மாட்டீர்கள். நீங்கள் ரோவுடைய ஏஜெண்டாக இருக்கலாம், மொசாடுடைய ஏஜெண்டாக இருக்கலாம், சிஐடுடைய ஏஜெண்டாக இருக்கலாம், இவர்களெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. The people of the people by the people, மக்களால் மக்களுக்கு செய்யும் மக்களாட்சியே ஜனநாயகம், டெமோக்ரஸி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொய்யும் பித்தலாட்டமும் எத்தனை ஷூட்டிங் நடக்கின்றது. ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களிலே நாளுக்கு நாள் குறைந்த அளவு தான் இருக்கின்றது. இப்போது இவர்கள் ஆறு மாசம் ஏழு மாசம் வந்துகின்றது. சுபஹானல்லாஹ், எத்தனை அந்த கும்பல் இந்த கும்பல் என்று ஷூட்டிங் நடக்கின்றது. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. முஸ்லிம் சமூகத்தில் உள்ள உங்களுக்கு தெரிந்திருக்கும், டாக்டர் கலீல் தொடக்கம், வாப்பிச்சி மரைக்கார் தொடக்கம், பதியுதீன் மஹ்மூத் தொடக்கம், இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய வரலாறை பார்க்கின்ற பொழுது அனைவரும் கேபினட்டாக இருந்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தில் யார் கேபினட்டாக இருக்கின்றது? பிச்சை போட்டிருக்கின்றார்கள் பிரதி அமைச்சே, பிச்சை எடுத்திருக்கின்றார்கள் பிரதி அமைச்சு. இப்படிப்பட்ட அமைச்சு தேவையா?
இதனால் முஸ்லிம் சமூகத்திற்கு என்ன செய்ய முடியும்? நேஷனல் இன்டெகிரேஷனாம். இதன் மூலமாக நீங்கள் என்ன செய்தீர்கள்? வாயை வித்து நீங்கள் பொய்யை தான் இந்த சமூகத்திற்கு சொல்லியிருக்கின்றீர்கள். உகண்டா பணத்தை கொண்டு வருகின்றோம் என்று சொல்கின்றீர்கள். பன்னெண்டு ரெண்டு லட்சத்துக்கு காரை கொண்டு தருகின்றோம் என்று சொல்கின்றீர்கள். முட்டையின் விலையை குறைப்போம் என்று சொல்கிறீர்கள். சென்ற முறை பெருநாளைக்கு கூட அதாவது எங்களுடைய ஃபித்ரா அரிசி கொடுப்பதற்கு இந்த நாட்டிலே அரிசியினுடைய கிராக்கி இல்லை, தைப்பொங்கலுக்கு அரிசி இல்லை, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இரத்தங்கள் கொதிக்கின்றது. இளைஞர்களாகி நாங்கள் இந்த சமூகம் வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டிலே நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த சமூகத்திற்கான குரல் ஏதோ ஒரு வகையில் இருக்க வேண்டும். அது அரசியல் அதிகாரமாக இருக்கலாம், ஊடகமாக இருக்கலாம், பத்திரிகை துறையாக இருக்கலாம், சட்டம் நிர்வாகமாக இருக்கலாம். இதைத்தான் நான் கூறுகின்றேன் ஹைதர் அலி மௌலவி அவர்களே.
ஆம், உண்மையிலேயே ஒரு ஆக்ரோஷமான அவருடைய கருத்து. சமூகத்திலே நிறைய பேர்கள் சமூகத்துக்காக வேண்டி உழைக்க முன்வரும் பொழுது தேவையில்லாத பொய்யான விமர்சனங்களை முன்வைத்து சமூகத்தை விட்டு ஒதுக்குகின்ற ஒரு சமூகமாகத்தான் இருக்கிறார். குறிப்பாக சகோதரர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள், நான் எந்த கட்சியையும் ஆதரிக்கக்கூடியவன் அல்லது குறிப்பிட்ட தனி மனிதர்களுடைய புகழக்கூடியவன் அல்ல.
நிச்சயமா
நான் சென்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் மன்னாருக்கு ஒரு தேவைக்காக வேண்டி சென்றிருந்தேன். அங்கு போய் பார்த்த பொழுதுதான் அபிவிருத்தி என்றால் என்ன, ஒரு அமைச்சராக இருந்து எதனை யார் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது.
நிச்சயமா
சகோதரர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் செய்திருக்கின்ற பணிகள் அது தனியே நான் ஒரு ஆவணமும் செய்திருக்கிறேன்.
நிச்சயமா
பாரிய ஒரு சேவை செய்திருக்கிறார் என்பதை இந்த இடத்தில் எனக்கு கூற முடியும். இது அவருக்கு அவருடைய தனிப்பட்ட புகழோ அல்லது உண்மை கூற வேண்டும்.
ஹக்கை கூற வேண்டும்.
நிறைய அமைச்சர்மார்கள், நிறைய முஸ்லிம் உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். இவருடைய அபிவிருத்தி பணிகளுக்கு கிட்டவும் நெருக்க முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், சகோதரர் உலகியாளர் Rismi அவர்கள், நீங்கள் சொல்ல வேண்டும், உங்களுடைய கடந்த கால சேவைகள், ஏற்கனவே நீங்கள் இப்பொழுதுதான் ஒரு பதவியை பெற்று சேவை செய்ய போகிறீர்களா அல்லது கடந்த காலங்களில் நீங்கள் மக்களுக்காக வேண்டி சேவை செய்திருக்கிறீர்களா?
நிச்சயமாக கடந்த காலங்களிலே சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே நான் வேறு ஒரு கட்சியிலே வெள்ளோட்டம் பார்த்தேன். ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை நாடு தழுவிய, அதாவது கொழும்பு மாவட்டத்திலே பெற்றேன். எங்களுடைய கட்சியும் ஒன்று சேர்ந்து ஒரு ரிசர்ச்சை பார்த்தோம். அதன் ஒரு பிரதிபலனாகத்தான் இந்த Kolannawa நகரசபையிலே மயில் சின்னத்திலே நாங்கள் தனிமையில் கேட்கின்றோம். மறைந்த எங்களுடைய சகோதரர் ஃபாயிஸ் நானா அவர்கள் எங்களை விட்டு மரணித்து விட்டார். அல்லாஹ் அவரை சொர்க்கவாளியாக ஆக்க வேண்டும். வெல்லம்பெட்டி, பொல்வத்த இவை உட்பட Kolannawa போன்ற பிரதேசங்களில் பாரிய அளவிலான சேவைகளை அவர் செய்திருக்கின்றார். அவருக்கு பின்னால் நாங்கள் செல்வோம். பாதைகள் போட்டிருக்கின்றார். அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனைகள், அது மட்டுமில்லாமல் யுவதிகளுக்கான தையல் மிஷின்கள் சுயதொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இவை தட்பட இளைஞர்களுக்கான பல விடயங்களை செய்திருக்கின்றார்கள். இவை தவிர உரிமைகள் சார் பிரச்சனையிலே பர்த் சர்டிபிகேட் இல்லாதவர்களுக்கு, ஐடென்டி கார்டு இல்லாதவர்களுக்கு ஜங்கம சேவா மொபைல் சேவைஸ், அதாவது நடமாடும் சேவைகள் மூலமாக பாரிய அளவிலான சேவைகளை அவர் மூலமாக செய்திருக்கின்றோம். அவருடைய பாணியில் வந்தவர் தான் இந்த Rismi.
இப்போதும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். வெள்ளம் வருகின்ற பொழுது எங்களால் இயன்ற பண உதவிகளை, எங்களால் இயன்ற விடயங்களை கொலன்னாவை ஃபெடரேஷன் மூலமாக பாரிய சேவைகளை செய்திருக்கின்றார்கள். அல்ஹாஜ் ஃபெரோஸ் ஹாஜி, அல்ஹாஜ் இலாம் ஹாஜி அவர் உட்பட ஹனீஃப் ஹாஜி அவர்களெல்லாம் பாரிய விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கொலன்னாவை பள்ளி பரிபாலன சபை பல வகையான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா இவர்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும்.
குறிப்பாக சகோதரர்களே, பொதுவாக கொரோனா பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கின்ற முஸ்லிம் மாணவர்களுடைய கல்வி துறை பின்தங்கி இருக்கிறது.
நிச்சயமா
நிறைய பேர்கள் பாடசாலைக்கு மிக தூர பிரதேசங்களுக்கு செல்கிறார்கள். அதே போன்று அந்த மாணவர்கள் சில தூர பிரதேசத்துக்கு செல்வதன் மூலமாக நாங்களும் ஒரு ரிசர்ச் மேற்கொண்டோம். அதிலே நிறைய குடும்பத்திலே பெண்களுக்கு மத்தியில் நிறைய ஒழுக்கா ஒழுக்க சீர்கேடுகள், ஒழுக்க ரீதியான விஷயங்கள் அங்கே நிறைய பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது.
ஒழுக்க சீர்கேடுகள். நிச்சயமா நிச்சயமா
இவைகளையெல்லாம் முன்வைத்து நீங்கள் சாதாரணமாக மேயர் வேட்பாளராக இருக்கிறீர்கள்.
ம்
நீங்கள் மேயராக கொலன்னாவை நகரசபையில் மேயராக தெரிவு செய்யப்பட்டால் இதற்காக வேண்டி கொலன்னாவை பிரதேசத்தில் இருக்கின்ற மாணவர்களுடைய கல்வித்துறைக்காக வேண்டி உங்களுடைய பங்களிப்புகள் எவ்வாறு இருக்கும்?
நிச்சயமாக கொலன்னாவை நகரசபைக்குட்பட்ட பதினைந்து சிங்கள பாடசாலைகள் இருக்கின்றது, முஸ்லிம் பாடசாலை ஒன்றுமில்லை. இது சம்பந்தமாக கொட்டிக்காவத்தையிலே ஒரு மூன்று நான்கு ஏக்கருக்குரிய சகல விதமான நடவடிக்கைகளும் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் ஏதோ ஒரு டோனரை கொண்டு இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே இருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நான் நினைக்கின்றேன் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் அது வெற்றி பெறும். அப்போது இருக்கின்ற பொழுது அந்த பாடசாலைக்கான ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை ஐம்பது வீதம் குறைக்கப்படும். முதலாவது விடயம். இரண்டாவது, சமூக சீர்கேடு என்று சொல்கின்றீர்கள். இந்த நகரபிதாவாக இந்த Rismi வருகின்ற பொழுது மும்மதங்களையும் சேர்த்து ஹை கமாண்ட் ஒன்றை உருவாக்குவோம். மும்மதங்களும் ஒரு ரிப்போர்ட்டை தர வேண்டும். இந்த லேனிலே இந்த பிரதேசத்தில் இருக்கின்றது, இவர்களுக்கான ரிஹபிலிட்டேஷனை எவ்வாறு செல்ல செய்ய வேண்டும், இவர்களுக்கான மாற்று வழி சுயதொழில் ஒன்றை வழங்க வேண்டுமா? உதாரணமாக ட்ரக் அடிக்டிற்கு ஒரு இளைஞன் ஏதோ ஒரு வழியிலே அவர் அகப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவரை எவ்வாறு சீர்திருத்துவது, முன்பள்ளிகளுக்கு செலுத்துவதா, இல்லை என்று சொன்னால் ரிஹபிலிட்டேஷன் சென்டருக்கு அவரை சேர்ப்பதா போன்ற விடயங்களை அந்த மும்மத தலைவர்களும் ஒன்று சேர்ந்து, அவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அரசியல் சாயம் பூசுபகின்றவர்கள், பொதுவாக சமூகத்திற்காக இருப்பார்கள். அதாவது பௌத்த மதம் இருக்கும், இந்து மதம் இருக்கும், இஸ்லாம், கிறிஸ்தவம், பர்கர் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் அந்த ஹை கமாண்டை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு எங்களுடைய விஞ்ஞாபனத்திலே தெளிவாக கூறியிருக்கின்றோம். இந்த சமூகத்திற்கான முதலாவது பிரேரணை, இரண்டாவது பிரேரணை, மூன்றாவது என்று அனைத்தையும் நாங்கள் பட்டியலில் இருக்கின்றோம். ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பிளேன் தீர்த்தியவர்கள்.
ஒரு அரசாங்க நிறுவனத்திலே பிளைனை கீறுபவர்கள் இம்ப்ளிமெண்டேஷன் அமைச்சர்கள் தான். நாங்கள் தீர்கின்ற, நாங்கள் திட்டமிடுகின்ற பிளேனுக்கு தான் பத்தாயிரம் கோடி என்றால் அதுக்கு பின்னால் தான் அவர்கள் செல்ல வேண்டும். எங்களுக்கு தெரியும் கொலன்னாவை எப்படி அபிவிருத்தி செய்ய வேண்டும். அதற்காக உங்களுக்கு அபார்ட்மெண்ட்டை அடித்து தருவோம், அதற்காக உங்களுக்கு அந்த பேரையை செய்து தருவோம் என்று பொய் வாக்குறுதி கூறவில்லை. நகர சபையால் நகர சபைக்குரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆக்டினுடைய சில அதிகாரங்கள் இருக்கின்றது. காணை சுத்தமாக்க வேண்டும், தெருவிளக்குகளை போட வேண்டும், பாலர் பாடசாலைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும், இளைஞர்களுடைய விளையாட்டு திறனை ஊக்குவிக்க வேண்டும், பாதையிலே கிடக்கின்ற சகல விதமான குப்பை கூலங்களை ஓரம்படுத்த வேண்டும். அதுபோல் மீத்தோட்ட முறையிலே பன்னெண்டுக்கும் ப இது ஒரு மெகா போலீஸ் ப்ராஜெக்ட். இதனை வெளிநாடுகளோடு கார்பேஜ் சிஸ்டத்துக்கு செய்வதற்காக பல நாடுகள் இருக்கின்றது. உதாரணமாக உங்களுக்கு தெரியும் சிங்கப்பூர். நான் இதற்காக கொலன்னாவை சிங்கப்பூர் என்று மாற்றுவேன் என்று சொல்லவில்லை. சிங்கப்பூருக்கு சென்றால் விளங்கும் குப்பை கூலங்கள் குடிக்கின்ற தண்ணீர் போத்தலை கூட ரீசைக்கிள் பண்ணுவார்கள். ஆனால் இதற்கான அறிவு இருந்தும் ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டிருக்கின்றார்கள்? அண்டர் the table மணியா இல்லை என்று சொன்னால் இவர்களுக்கான நீண்ட தூர திட்டம் இல்லையா என்பது விளங்க மாட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கொலன்னாவை நகரசபையிலே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் மயில் சின்னத்திற்கு தருவீர்கள் என்று சொன்னால் வல்லாஹில் அலீம் ஒரு ரூபாய் லஞ்சம் பெற மாட்டேன். எனக்கு வருகின்ற மாதாந்த சம்பளம் கொலன்னாவை பள்ளி பரிபாலன சபைக்கு நான் செலுத்துவேன். அல்லாஹ்வுக்கு பயந்து அதுபோல் இந்த முஸ்லிம் சமூகத்திற்காக நகரசபை மூலமாக என்ன செய்ய வேண்டுமோ சகல விதமான சேவைகளையும் செய்வதற்கு இந்த மயில் கட்சியில் இருக்கின்ற இந்த மேயர் வேட்பாளர் தயாராக இருக்கின்றார். இது சத்தியம். உங்களுக்கு முன்னால் நான் சத்தியம் விட்டு சொல்கின்றேன். அரசியலில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையோ எந்த விதமான குதர்க்கத்தனமோ என்னிடம் இல்லை.
ஆம் சகோதரர் Rismi அவர்களே, கடைசியாக உங்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? நீங்கள் கடைசியாக மக்களுக்கு சொல்ல வருவது என்ன?
நிச்சயமா மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? ரிஷாட் பதியுதீன் இந்த சமூகத்திற்காக உரிமைசார் பிரச்சனைகளிலே குரல் கொடுத்தார். பள்ளிகள் உடைக்கப்படுகின்ற பொழுது, ஃபுட் சிட்டிகளிலே அபாயாக்கள் கலட்டப்படுகின்ற பொழுது, அதுபோல் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக முதுகிலே குத்துகின்ற பொழுது இந்த தலைவன் களத்திலே இறங்குகின்றான். முதலாவது விடயம் இவர்கள் வாக்களிப்பதற்கான தகுதி இதில் விளங்குகின்றது. மறைந்த சகோதரர் ஃபாயிஸ் அவர்கள் இந்த கொலன்னாவை பிரதேசத்திற்கும் கொழும்பு மாவட்டத்திற்கும் பாரிய அளவிலான அபிவிருத்தி சார் செயற்பாடுகளை செய்திருக்கின்றார். இரண்டாவது பிரச்சனை, அது நீங்கள் வெள்ளம்பிட்டியாக இருக்கலாம், பொல்வத்தையாக இருக்கலாம், கொலன்னாவையாக இருக்கலாம், சிங்கப்பூர, கஜபாபுர, வதுல்ல, சாலமுல்லையாக இருக்கலாம். இது இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம், இந்த ரிஸ்மியை ஏன் ஆதரிக்க வேண்டும்? இருபத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய குடும்பத்தோடு கொலன்னாவையில் நான் வசிக்கின்றேன். என்னுடைய குடும்பம் ஒரு பலம் பொருந்திய குடும்பமாக இருக்கின்றது. என்னை பலருக்கு தெரியும். காரணம், சில விடயங்கள் செய்கின்ற பொழுது யாரிடமும் ஒரு ரூபாய் கூட இருக்கவில்லை. சிலருக்கு பர்த் சர்டிபிகேட் தேவை என்று சொன்னால் நானே கூட்டிக் கொண்டு செல்வேன் ரெஜிஸ்டர் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அன்றிலிருந்து நான் எடுத்து போடும் எடுத்து செஞ்சிருக்கின்றேன். இவையெல்லாம் மக்களுக்கு தெரியும். நான் இனவாதி அல்ல, நான் பிரதேசவாதி அல்ல, நான் துவேஷம் பேசுகின்றவர் அல்ல.
என்னிடம் இருக்கின்ற ஒரே ஒரு விடயம், இந்த சமூகம் வாழ வேண்டும். இந்த கலிமா சொன்ன பதினேழாயிரத்துக்கும் பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட Kolannawa முஸ்லிம்களுக்கு ஒன்பது உறுப்பினர்கள் வர வேண்டிய இடத்திலே ஏன் ஒரு உறுப்பினர் வருகின்றார்? இது பெரும்பான்மை சமூகத்தினுடைய சதியா? இல்லை என்று சொன்னால் ஏதாவது ஒருவருடைய சதியா? நான் தோற்றாலும் என் சமூகம் தோற்கக்கூடாது, நான் தோற்றாலும் எனது சமூகம் நிம்மதியாக வாழ வேண்டும். சரி, பரவாயில்லை, எனக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டாலும் என்னை விட திறமையானவர் யார் இருக்கின்றார்களோ என்னுடைய கட்சியிலே அவருக்கு வாக்களியுங்கள். நிச்சயமாக நான் போக வேண்டும் என்ற அவசியமோ தேவைப்பாடு ஒன்றோ இல்லை. என்னுடைய கட்சியில் பலர் இருக்கின்றார்கள், புரோக்கர்மார் இருக்கின்றார்கள், என்னுடைய கட்சியிலே லாயர்ஸ் மார் இருக்கின்றார்கள், த்ரீ வீல் டிரைவர்ஸ் மார் இருக்கின்றார்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் பாருங்கள், எந்த கட்சியிலே இந்த தேர்தலிலே இந்த சமூகத்திற்கான விமோசனம் யார் இருக்கின்றார்கள் என்று. நான் யாரையும் விமர்சன அரசியல் செய்யவில்லை. ஆனால் முஸ்லிம் சமூகத்தை யார் விமர்சிக்கின்றீர்களோ அன்று நாங்கள் இறங்குவோம். ஹைதர் அலி மௌலையும் தெரியும், ஒரு பிரபல சமூக செயற்பாட்டாளர், ஊடகவியலாளர் என்பதை விட அவருக்கு தெரியும் இந்த சமூகத்திலே புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனைகளை இனம் காண்பதற்கு. எனவே வெற்றியின் சின்னம் மயில் சின்னம். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அதன் தலைமை தூய்மையானது, அதன் தலைமை நீண்ட தூர பார்வையோடு செல்கின்றது. ஐந்து நேரம் தொழக்கூடியவர், அவருடைய மனைவி ஒரு ஃபேஸ் கவர், இஸ்லாமிய சூழலிலே வாழ்கின்றவர். இதனையெல்லாம் ஒரு ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் மயில் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். சும்மா வெறுமனே தோக்குகின்ற மூன்று நான்கு வாக்குகள் எடுக்கின்றவர்களுக்கு பின்னால் நீங்கள் கையசைத்து விடாதீர்கள். அல்லாவுக்காக வேண்டி நான் கேட்கின்றேன், உங்களிடம் கெஞ்சி கதறி கேட்கின்றேன், இந்த வாக்கு பிச்சைக்காக அல்ல. தீர்மானிக்கின்ற சக்தியாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மயில் சின்னம் வாழ வேண்டும், இந்த சமூகம் வாழ வேண்டும். கொலன்னாவையிலே இடம் பலர் இருக்கின்றார்கள், வெளியில் இருந்தவர்களே. சில உலமாக்கள் விமர்சிக்கின்றார்கள் அவுட்டேஷன்காரர் என்று. எங்களுக்கு கவலையாக இருக்கின்றது. நாங்கள் அவுட்டேஷன்காரர் அல்ல, we are Sri Lankan, நாங்கள் இலங்கையர்கள். அவ்வாறு யாரையும் பழி தீர்க்காதீர்கள். நானும் நீங்களும் முஸ்லிம்கள். தொழுகையில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய வலது காலும் அவருடைய இடது காலும் ஒன்றாக இருக்கின்றது. அவுட்டேஷன் என்று ரசூலுல்லாஹ் பார்த்தார்களா? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்கின்ற பொழுது ரசூலுல்லாவை தாய்பிலை வைத்து அவுட்டேஷன் என்று பார்த்தார்களா? இது முஸ்லிம் சமூகத்தின் தலைவர் என்று தான் பார்த்தார்கள். நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன், தயவு செய்து அந்தமாக விடயத்தை விடுங்கள். அவுட்டேஷன்காரன் கொழும்பை கொழும்பான் தான் ஆளுவான், நீங்கள் கொழும்பை ஆளுங்கள், பிரச்சனை இல்லை, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கின்றோம். யாரையும் நாங்கள் பழி தீர்க்கவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் கூறுகின்றோம், இனவாதம், துவேஷம், பிரதேசவாதம், சமூகத்தை கூறு போட வேண்டும் என்று ஏஜென்ட் முகவர்களாக நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஏஜென்ட்டுக்கு பின்னால் எவ்வாறான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். பல்கலைக்கழகத்தில் போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள், அறகலையிலே நூற்று முப்பத்தி நான்கு ஏழு நாட்கள் நாங்கள் இருந்தவர்கள், ரூம் அடித்திருந்தவர்கள். கோட்டாபய திருத்த வேண்டும் என்று சொன்னால் முஸ்லிம் சமூகத்திலே இனவாதம், துவேஷம், பிரதேசவாதம், இனக்கலவரம் இவற்றையெல்லாம் உண்டு பண்ணுகின்றவர்களாக இருந்தால் இதற்கு எதிராக சட்டத்தின் முன்னிறுத்தி நீதிமன்றத்திலே உங்களை கொண்டு வந்து கண்டிப்போம் என்பதை கூறுகின்றோம். கடைசியாக ஒரு விடயம், மயில் சின்னம் வாழும் ஒரு நல்ல ஒரு பறவை, தோகை விரித்தாடக்கூடிய ஒரு பறவை. சென்ற தேர்தலில் கூட இருநூறுக்கும் மேற்பட்ட பிரதேச சபை உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கு கொழும்பு மாநகர சபை என்றிருந்தார்கள்.
ஒரே ஒரு அதிகாரத்தை Kolannawa நகர சபையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தாருங்கள். அதன் பின்னால் என்னுடைய ஷர்ட் கொலரை பிடித்து கேளுங்கள், நீ பேசியது வாய்வீச்சா இல்லது வரலாறா என்பதை இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நான் கூறுவேன் மௌலவி.
ஆம் நேர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு விடயம் அவர் சொல்கிறார். எங்களிடத்திலே தான் பிரதேசவாதம் இருக்கிறது, எங்களிடத்திலே தான் துவேசம் இருக்கிறது. அவைகளெல்லாம் இல்லாமலாக்கி சமூகம் இலங்கையர் என்ற பார்வையிலே உங்களுடைய வாக்கு அமைய வேண்டும். அப்படி நீங்கள் வாக்களித்தால் நிச்சயமாக அதனுடைய பிரயோசனத்தை கண்டுகொள்வீர்கள். நான் வாக்களித்து விட்டு, நீங்கள் வாக்களித்து விட்டு நான் பதவியை பெற்றதன் பின்னால் செயற்படாமல் இருந்திருந்தால் என்னுடைய குரலை பிடித்து என்னிடத்திலே கேட்கலாம் என்று உத்தரவாதம் தருகிறார். இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் Kolannawa மக்களுடைய வாக்கு யாருக்காக அமையும், அப்படி பெற்றால் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்வீர்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
எனவே சிரமம் பாராது கலையகம் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லி எங்களுக்கு, எங்களுடைய நேர்களுக்கு, குறிப்பாக Kolannawa பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு தனது நிலைப்பாடு பற்றியும், தான் வந்தால், தான் ஆட்சி அமைத்தால் அல்லது தான் மேரா ஆசனத்தில் அமர்ந்தால் என்ன செய்வேன் என்பதை மிக தெளிவாக துல்லியமாக சொன்னீர்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஹைரல் ஜஸா.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஆம் நேர்களே, மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தய்யிப் ஹைதர் அலி அல் ஹலீமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.